பொதுக்காலத்தினுடைய 15வது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமை இன்றைக்கு. விடுதலை பயண நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு நாமும் கேட்போம்.
ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 6, மேலும் 9 முதல் 12 முடிய. அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தின் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஒரேபே வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீய்ந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீய்ந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க அவர், இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்றுரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது, இதோ இஸ்ரேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். எனவே இப்போதே போ, இஸ்ரேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்திச் செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்துச் செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 103. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 11வது பிரிவு, பிரிவு 11 வார்த்தைகள் 25-இலிருந்து 27 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகின்றாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நல்ல வேளையிலே தந்தையை நோக்கி ஆண்டவர் இயேசு போற்றி புகழ்ந்த அற்புதமான வார்த்தை, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். அதற்கான காரணத்தை கூறுகின்றார். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர், இதுவே உமது திருவுளம் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். குழந்தையாய் இருப்போருக்கு ஆசிரை வழங்குகின்றார். குழந்தையாய் இருப்பவர்கள் வெளிப்படையான மனநிலையோடு, கள்ளம் கபடு இல்லாது, சூதுவாது இல்லாது அவர்கள் கடவுளை உளமாற ஏற்று வணங்கி வழிபடுகின்றார்கள். இத்தகைய ஒரு நல்ல இதயத்தையே ஆண்டவர் நம்மிடமும் எதிர்பார்க்கின்றார். அறிஞர்கள், ஞானிகள் என்று சொல்லுகின்ற பொழுது பல கேள்விகளை கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து தங்களை கடவுளிடமிருந்து அந்நியப்படுத்திக் கொள்ளுகின்ற ஒரு அவலமான வாழ்வு சூழல் தான் ஏற்படுகின்றது. எனவே அத்தகைய தாங்கள் பெரியவர்கள், படித்தவர்கள், தாங்கள் அறிவாளிகள் என்று சொல்லிக்கொண்டு கடவுளை விட்டு பிரிந்து போகின்ற அந்த மாந்தர்களை கடவுள் கண்டுகொள்ளாமல் யதார்த்தமாயிருக்கின்ற உண்மையாயிருக்கின்ற, கள்ளம் கபடு சூதுவாது இல்லாது இருக்கின்ற குழந்தைகளுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். இதைத்தான் நாம் மிக அழகாக அவருடைய பிறப்பிலே பார்க்கின்றோம். இடையர்கள் மத்தியிலே தூதர் தோன்றி உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கின்றார் என்று சொன்னபோது அவர்கள் ஓடோடி சென்று சந்தித்து தெண்டனிட்டு வணங்கினார்கள். அதே போல ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து தேடி வந்தார்கள். எனவே அவர் தன்னை அவர்களுக்கு மறைத்து கொள்ளாமல் வெளிப்படுத்தினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் நாம் பவுலடிகளார் ரோமியருக்கு எழுதிய மடலிலே கூறுகின்ற பொழுது அவர் சொல்லுவார், உங்களை அறிவாளிகள் என நீங்கள் கருதுவது ஏன் என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்கின்றார். யார் அறிவாளியாய் இருக்கின்றார்கள்? எல்லாருமே கற்றறிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண நிலையில்தான் நாம் பயணிக்கின்றோம். எனவே மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து நான் உயர்ந்தவன், நான் படித்தவன் என்கின்ற அந்த மமதையை பெற்றுக்கொள்ளாமல் தாழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு நம்மை ஆண்டுடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். நிறைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். துதிப்போம் இறைவனை.